வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்னோட சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், கடந்த சில வாரங்களாக Stephen Hawking எழுதிய Brief Answers to the Big Questions, அதாவது பெரிய கேள்விகளுக்கு சுருக்கமான பதில்கள் அப்படின்ற புத்தகத்தோட 4 தலைப்பில் நாம் பேசியிருக்கிறோம். அது என்னென்னா, கடவுள் இருக்கிறாரா, பிரபஞ்சம் தோன்றியது எப்படி, விண்வெளியில் வேறு உயிர் ஏதாவது இருக்கிறதா, அப்புறம் வருங்காலத்தை கணிக்க முடியுமா, இதெல்லாம். இதுவரை என்னோட இந்த ஒலிப்பதிவுகளை கேட்க வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கு லிங்கை ஷேர் பண்ணுறேன், நேரம் கிடைக்கிறப்ப கேளுங்க. சரிங்க, இந்த ஒலிப்பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறது என்னென்னா, இன்னொரு ஆச்சரியமான அதே நேரத்தில் விண்வெளியில் இருக்கிற மர்மமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க. அதுதான் கருந்துளைகள், Black Holes. சிலர் Black Hole பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் இது சம்பந்தமாக நிறைய கேள்விகள் நமக்கு முன்னாடி இருக்குங்க. நாம் Black Holeக்குள்ளே போனால் என்ன நடக்கும், Singularity யில் இயற்கை விதிகள் ஏன் செயல்படலை, Black Holeல இருக்கிற மர்மமான விஷயங்களை எதிர்காலத்தில் ஆய்வு செய்ய முடியுமா, Black Holeல இருக்கிற தகவல்கள் அதாவது இன்ஃபர்மேஷன் எல்லாம் அழிஞ்சிடும் சொல்கிறாங்களே அது உண்மையா, இதுக்கெல்லாம் ஸ்டீஃபன் கிட்ட என்ன பதில்கள் இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல இந்த Black Holeனா என்ன, அது எப்படி விண்வெளியில் உருவாகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு பொருள் ஒரு கிரகத்தில் இல்லை சூரியன் கிட்ட இருந்து வெளியேறி போகணும்னா அது அந்த இடத்தோட ஈர்ப்பு சக்தியை, அதாவது Gravity யை கடந்து தான் போகணும். அதுக்கான குறைந்தபட்ச வேகத்தை தான் எஸ்கேப் வெலாசிட்டின்னு சொல்கிறாங்க. பூமியில் இருந்தால் அந்த பொருள் ஒரு வினாடிக்கு 11 கிலோமீட்டர் வேகத்தில் போனாதான் பூமியோட ஈர்ப்பு சக்தியை கடந்து விண்வெளிக்கு போக முடியும். ஆனால் நம்ம சூரியனை எடுத்துக்கிட்டோம்னா அது ரொம்ப பெருசு இல்லையா, அதனோட ஈர்ப்பு சக்தியும் வலிமையாக தானே இருக்க முடியும். அதனால் ஒரு பொருள் அங்கேருந்து வெளியே போகிறதுக்கு ஒரு வினாடிக்கு 617 கிலோமீட்டர் வேகம் தேவைப்படும். இப்போ ஒரு பீரங்கி பந்தை நம்ம மேலே நோக்கி சுட்டோம்னா அது புவியோட ஈர்ப்பு விசையால் வேகம் குறைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி கடைசியில் பின்னோக்கி விழுந்துருங்க. காரணம் என்னன்னா, பந்தோட வேகத்தை விட பூமி அப்புறம் சூரியனோட விசை அதிகம். ஆனால் இந்த ஒளியோட வேகம், அதாவது வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் இருக்கிறதுனால அது பூமியையும் சூரியனையும் ஈஸியாக தாண்டி செல்ல முடியுதுங்க.
மைக்கேல்ன்ற விஞ்ஞானி ஒரு புது விஷயத்தை சொன்னார். அதாவது சூரியனை விட சில மிகப்பெரிய நட்சத்திரங்க ஒளியோட வேகத்தை விட அதிகமாக வேகத்தை வச்சிருக்கிறதுனால அந்த நட்சத்திரங்க அந்த ஒளியை அப்படியே பின்னோக்கி இழுத்துக்குங்க. அப்படிப்பட்ட நட்சத்திரங்க தான் கருந்துளைகள், அதாவது பிளாக் ஹோல்ஸாக மாறுது. 1915 ஐன்ஸ்டீன் சொன்ன சமன்பாடு மூலமாக காலம் அப்புறம் வெளி, அதாவது டைம் அண்ட் ஸ்பேஸ் எப்படி நிரூபிக்கப்படுகிறது நம்ம ஏற்கனவே சென்ற ஒளிப்பதிவில் பார்த்தோம். இந்த ஈர்ப்பு விசையை பற்றி இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இயற்கையில் வந்து இதுவரை நமக்கு தெரிஞ்ச சக்திகளிலேயே இது ரொம்ப பலவீனமானது, நம்ப முடியல. ஆனாலும் மற்ற எல்லா சக்தியை விட, அதாவது அந்த சக்தியெல்லாம் கிடைக்காத ரெண்டு நன்மைகள் இந்த ஈர்ப்பு விசையால் நமக்கு கிடைக்குதுங்க. அது என்னன்னு பார்ப்போம். முதலாவதாக இந்த ஈர்ப்பு விசை வந்து ரொம்ப தூரத்தில் செயல்படுது. நம்ம பூமி 93 மில்லியன் மைல் தொலைவில் சூரியனால் சுற்றுப்பாதையில் வைக்கப்பட்டிருக்கு. அப்புறம் சூரியன் சுமார் 10,000 ஒளியாண்டுகள், அதாவது லைட் இயர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தொலைவில் இருக்கிற நட்சத்திரங்களோட மையத்தை சுற்றி சுற்றுப்பாதையில் வைக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது நன்மை என்னென்னா, இந்த மின்சார சக்தியை போல் இல்லாமல் ஈர்ப்பு விசைன்றது எப்பவுமே ஒன்று அட்ராக்ட் பண்ணும், இல்லை ரிப்பல் பண்ணும். அதனால் பெரிய நட்சத்திரங்களில் துகள்களுக்கு உள்ள ஈர்ப்பு இழுபறி அதிகமாக ஆகிறத அது தடுக்குது. இல்லைன்னா ஈர்ப்பு சரிவு, அதாவது கிராவிடேஷன் கொலாப்ஸ் ஆகிடுங்க. ஒரு சாதாரண நட்சத்திரோட வாழ்நாளோட பெரும்பகுதியில் பல பில்லியன் வருஷங்களில் ஹைட்ரஜனை ஹீலியமாக மாற்றுற அணுசக்தி செயல்முறையால் ஏற்படுற அந்த வெப்ப அழுத்தத்தால் அது தன்னோட சொந்த ஈர்ப்பு விசைக்கு எதிராக தன்னைத்தானே தாங்கிக்கும். இருந்தாலும் கடைசியில் நட்சத்திரம் அதனோட அணு எரிபொருளை வெளியே தள்ளிடுங்க. அப்போது அந்த நட்சத்திரம் சுருங்கியே போயிடும். சில சந்தர்ப்பங்களில் அது வந்து ஒரு வெள்ளை குள்ள நட்சத்திரம், அதாவது ஒயிட் டுவார்ஃப் ஸ்டாராக ஒரு நட்சத்திர மையத்தோட அடர்த்தியான எச்சங்களாக தன்னைத்தானே தாங்கிக்க முடியும். 1930 ஒரு ஒயிட் டுவார்ஃப் ஸ்டார் வந்து அதனோட அதிகபட்ச நிற சூரியனோட 1.4 மடங்கு அதிகம்னு வானவியல் விஞ்ஞானி சுப்பிரமணியம் சந்திரசேகர் கணக்கிட்டு சொல்லியிருக்காரு. இப்படி ஏற்பட்ட நட்சத்திர நிலைமைக்கு முதல்ல வைக்கப்பட்ட பேர் என்னன்னா உறைந்த நட்சத்திரம், அதாவது ஃப்ரோசன் ஸ்டார். அப்புறம் இந்த பேரை மாற்றி ஜான் வீலர்ன்றவர் 1967 கருந்துளை, அதாவது பிளாக் ஹோல்ன்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தினார். இப்போது இன்னொரு முக்கியமான கேள்வி, இந்த இப்படி ஏற்படுற கருந்துளைகள் ஒன்றோட ஒன்று மோதிக்கிட்டால் என்னங்க ஆகும்? பார்க்கலாம்.
லிகோன்னு சொல்லப்படுற laser interferometer gravitational wave observatory அது மூலம் கருந்துளைகளோட நிறை அப்புறம் அதனோட கோண இயக்க வேக அளவையும் கணிக்கலாம். செப்டம்பர் 14, 2015 அன்னைக்கு லிகோ வந்து 2 கருந்துளைகளை ஒன்றோட ஒன்று மோத செஞ்சு ஒரு பெரிய கருந்துளையை உருவாக்கி அதனோட ஈர்ப்பு அலையை கண்டுபிடிச்சது. அப்புறம் அந்த அலை வடிவத்தில் இருந்த கருந்துளைகளோட நிறைகள் மற்றும் கோண உந்தத்தை மதிப்பிடவும் முடிஞ்சது. அந்த காலத்திலிருந்து கருந்துளைகள் வந்து வெப்ப கதிர்வீச்சு, அதாவது தெர்மல் ரேடியேஷனை வெளிப்படுத்துதுன்னு நிறைய கணித சான்றுகள் இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், சில கோட்பாடுகள் படி பார்த்தோம்னா நாம் அனுபவிக்கிற இந்த பிரபஞ்சம் இருக்கு இல்லையா, இது வந்து 10 இல்லை 11 பரிமாண இடத்துல இருக்கிற ஒரு 4 பரிமாண மேற்பரப்பு மட்டும்தாங்க. இன்டர்ஸ்டெல்லார் திரைப்படம் இது எப்படி இருக்குன்னு சில ஐடியாலாம் சொல்லுது. 4 பரிமாணங்களுக்கு மேலே இருக்கிற மற்ற பரிமாணங்கள் நம்மளால் பார்க்கவே முடியாதுங்க. ஏன்னா ஒளி வந்து மற்ற பரிமாணங்கள் வழியாக பரவாது. ஆனால் நம்ம பிரபஞ்சத்தோட 4 பரிமாணங்கள் வழியாக தான் அது பரவும். இருந்தாலும் இந்த ஈர்ப்பு விசை வந்து கூடுதல் பரிமாணங்களை பாதிக்கும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லைங்க, நமது பிரபஞ்சத்தை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக கூட இருக்கலாம். இது இந்த கூடுதல் பரிமாணங்களில் ஒரு சின்ன கருந்துளையை உருவாக்குறத கூட ரொம்ப ஈஸியாகிடும்னு சொல்கிறாங்க. சுவிட்சர்லாண்டில் இருக்கிற செர்ன், அதில் இருக்கிற LHC, அதாவது லார்ஜ் ஹேட்ரோன் கொலிடர், அதில் வந்து இதை நம்ம பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து 27 கிலோமீட்டர் நீளத்தில் ஒரு வட்ட சுரங்கப்பாதை அமைச்சிருக்காங்க. 2 துகள்களோட கற்றைகளை இந்த சுரங்கப்பாதை வழியாக அனுப்பி எதிர் எதிர் திசையில் வந்து மோத வைக்கிறப்போ சில மோதல்கள் வந்து சின்ன சின்ன, அதாவது மைக்ரோ பிளாக் ஹோலை கூட உருவாக்கலாம். ஒளி கூட வெளியே வர முடியாத பிளாக் ஹோல்ஸில் இருக்கிற தகவல்களை நம்மால் வெளியே கொண்டு வந்து அறிஞ்சிக்க முடியுமா? வானவியல் ஆராய்ச்சியாளர்கள் வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு நாள் இதுக்கான தீர்வு கிடைக்கும் நம்புறேன்னு சொல்லி ஸ்டீஃபன் இந்த சாப்டர் முடிக்கிறாருங்க. நண்பர்களே, பிளாக் ஹோல்ஸ் பற்றின விஷயங்கள் எல்லாம் புரிஞ்ச கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நான் முடிஞ்ச வரைக்கும் எளிமையாக சொல்ல முயற்சி செஞ்சுருக்கிறேன். இது வரைக்கும் இந்த ஒலிப்பதிவை கடைசி வரைக்கும் ஆர்வத்தோடு கேட்டதுக்கு நன்றி. உங்களோட கருத்தை வரவேற்கிறேன். அடுத்த ஒலிப்பதிவில் வேறு ஒரு வானவியல் சம்பந்தமான தலைப்பை பற்றி பார்ப்போம். வணக்கம்.